ஹோம் ஸ்ரீ சாராம் யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம் என்னுடைய சேனல் பேர் ஷாம் டிவைன் பிளீஸ் இன்னொரு சேனல் ஆன்மீக ரகசிய தகவல்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே டே டு டே லைஃப்ல என்ன பிரச்சனைனாலும் அதில் வந்து ஒரு தீர்வு இருக்கும் ரொம்ப நல்லா வந்து உங்களுக்கு இது கிடைக்கும் பெனிஃபிட் கிடைக்கும் பாசிட்டிவ் எனர்ஜி இந்த மாதிரி ஃபைனான்ஸ் ப்ராப்ளம் எல்லாத்துக்கும் அதில் வந்து உங்களுக்கு இது இருக்கும் என்னோட ஃபோன் நம்பர் வந்து நைன் ஃபைவ் ஃபோர் டபுள் எயிட் செவன் எயிட் டபுள் இன்னொரு நம்பர் நைன் டூ ஃபோர் எயிட் ஜீரோ சிக்ஸ் டபுள் வந்து பணம் விரைவில் வரக்கூடாது அஷ்டலட்சுமி நம்ம வீட்டில் இருக்கணும் அதே சமயத்தில் வந்து எந்த விதமான பிரச்சனையும் வீட்டில் பணத்தாலேயோ எதுவுமே வரக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க அதுக்கு வந்து ஒரு சிம்பிளான ஒரு ரெமடி இருக்கு இதை வந்து நீங்க நீங்களே வீட்ல அழகா உட்காந்து பண்ணலாம் பௌர்ணமி அன்னைக்கு என்ன பண்ணுங்க ஏழு மணிக்கு மேல இந்த மாதிரி வந்து ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்துக்கோங்க ஒயிட் பேப்பர் எடுத்துட்டு இங்க பாத்துக்கோங்க வெள்ள பேப்பர் இதுக்கு நாலு முனையிலையும் மஞ்சள் தடவிடுங்க மஞ்சள் தடவிட்டு நடுவில் குங்குமம் இருக்குது பார்த்தீங்களா அதில் கொஞ்சம் தண்ணி கலந்து குச்சியால் அதாவது அந்த குத்தி குச்சி இருந்தால் கூட பரவாயில்ல அதால் ஸ்வஸ்திக் போட்டுக்கோங்க போட்டுட்டு இதை ரெடி பண்ணிக்கோங்க பண்ணிவிட்டு அஞ்சு ரூபாய் காயின் இருக்குது பார்த்திங்களா அதை உள்ளங்காயில் இந்த இடத்துல வைங்க வச்சு இப்படி வேண்டிக்கோங்க சாமி முன்னாடி விளக்கேற்றிட்டு உங்களோட கோரிக்கை எல்லாத்தையும் சொல்லி வேண்டிக்கோங்க வேண்டிட்டு என்ன பண்ணுங்கன்னா அந்த அஞ்சு ரூபாய் காயினை இது மேலே ஸ்வஸ்திக்கு நடுவில் வச்சுட்டு எவ்வளோ வேணாலும் தயார் பண்ணிக்கோங்க ஒரு அஞ்சாறு கூட வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும் நிலவு இருக்குது பார்த்திங்கன்னா நிலவு படுற இடத்துல கொண்டு போய் வச்சுருங்க அது வந்து நீங்கள் நைட்டு மொத்தம் வைச்சாலும் சரி ஜாக்கிரதையாக வைக்க முடியும்னா இல்லை உங்களுக்கு வந்து ப்ரைவேட்டாக எதுவுமே ட பால்கனி இல்லை டெரஸ் இல்லைனாக்கா எந்த இடத்துல வைக்கிறீங்களோ அங்கே ஒரு டூ ஹவர்ஸ் வச்சுட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க எடுத்துன்னு வந்ததை எடுத்து மடித்து நீங்கள் உங்கள் கல்லா பெட்டி இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க உங்கள் கல்லா பெட்டி உங்கள் நகை பெட்டி உங்களோட பணம் வைக்கிற இடம் உங்கள் பேகு எந்த இடத்துல வேணால் வச்சுக்கலாம் இந்த மாதிரி மடித்து வச்சுருங்க எப்படி வந்து உங்களுக்கு பணம் வந்து சூப்பராக பாருங்க விரயமே ஆகாது விரயமாக ஏதாவது வந்து செலவழிச்சா கூட நல்லா அப்படியே பணம் பெருகிகிட்டே இருக்கும் எப்போவுமே லக்ஷ்மி தேவிக்கு பிடிச்ச அந்த ஏலக்காய் கிராம்பு இதெல்லாம் யூஸ் பண்ணுங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும் வாழ்க்கை வளமாக என்னுடைய ஃபோன் நம்பர் நைன் டூ ஃபோர் எயிட் ஜீரோ சிக்ஸ் டபுள் எயிட் டபுள் இன்னொரு நம்பர் நைன் ஃபைவ் ஃபோர் டபுள் டூ எயிட் செவன் எயிட் டபுள் நைன் நன்றி வணக்கம்